அனிமல் ஸ்டடி பண்ணுங்க, ஹியூமன் ஸ்டடி பண்ணுங்க, கிளினிக்கல் ட்ரையல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த கோவிஷீல்டுக்கு எத்தனை ட்ரையல் பண்ணாங்க?
இல்லை, அதுதான் இப்போ நான் கேட்குறேன். அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் தான் முதன் முதலாக அது பயன்படுத்தப்பட்டது ட்ரையல் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
பிரபலமான ஒரு மருத்துவமனை. அதை பற்றியான குறிப்பு நீங்கள் தான் எழுதியிருந்தீங்க. அது என்ன நடந்தது, எப்படி இங்கே பண்ணாங்க?
ம் அதாவதுங்க தமிழ்நாட்டில் தான் இல்லை, உலகத்திலே ஃபர்ஸ்ட் இங்கே தான் போகிறோம்.
ம் ம்
அதாவது முதல்லாம் வந்து தடுப்பூசி அப்படின்னாலே அந்த தடுப்பூசியை முதல்ல டெஸ்ட் பண்ணுறது எங்கன்னா எத்தியோப்பியா, ஆப்பிரிக்கா அங்கெல்லாம் போயிட்டு ஏழை மக்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம், மருத்துவ ஹெல்ப் பண்ணுறோம், இவங்களெல்லாம் மருந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம், ஃப்ரீயாக ஊசி போடுறோம்னு சொல்லிட்டு இவன் தயார் பண்ணியிருக்கிற ஊசியை பூரா கருப்பின மக்களுக்கு போட்டு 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 டெஸ்ட் பண்ணி அவர்களுக்கு எய்ட்ஸ் வர வச்சு பாதி ஜனங்களை அழிச்சாங்க.
ம் ம் எய்ட்ஸ் என்பது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு என்ற ஒரு நிலையை கொண்டு வர்றது.
இருக்கிற எல்லா
ம்
நிலையை கொண்டு வருது. இந்த மாதிரி நிறைய தடுப்பூசிகளை எல்லாமே கருப்பின மக்கள்கிட்ட ஆப்பிரிக்காவில் போயிட்டு டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி எல்லா மருந்தையும் தயார் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
ஒரு கட்டத்தில் அவன் விழிப்படைஞ்சிட்டான்.
ம்
அவன் விழிப்படைஞ்சிட்டான். ஊசியை தூக்கிட்டு இங்கே வரக்கூடாது, எங்கள் ஊரில் எனக்கு ஊசி போட தெரியும், எங்கள் ஊரில் எனக்கு மருந்து இருக்குது, அந்த மருந்தை வச்சு நான் பண்ணிப்பேன், எந்த ஊசியும் இங்கே தூக்கிட்டு வரக்கூடாதுன்னு துரத்தி விட்டான்.
ம்
யார்?
ம்
பில்கேட்ஸ் அந்த குரூப் குரூப் எல்லாத்தையும் துரத்தி விட்டான். துரத்தி விட்ட உடனே சரி ஆப்பிரிக்கன் இல்லாமல் இருக்கான், இப்போ வேற யார் ஆப்பிரிக்கனுக்கு ஆல்டர்னேட்டிவாக யாரை நம்ம இறக்கலாம், களத்தில் இறக்கலாம், முதல்ல இந்த டெஸ்ட் பண்ணுமே.
ம் ம்
லேபு எலிக்கு நம்ம போட்டு எலி சொல்லாது, வயிறு வலிக்குது சார், தலைவலிக்குது சார், மயக்கம் லேசாக வருது சார்னு எலி வாயை திறந்து சொல்லாது. அப்போ எலிக்கு பதிலாக யாராவது ஒரு விலங்கை நம்ம உலகத்தில் தேடி ஆகணும்.
ம்
ஆப்பிரிக்க மனிதர்களை தாண்டிய ஒரு விலங்கு எங்கேயாவது இருக்கான்னு கண்டுபிடிக்கும் போது தான் உலகம் முழுக்க ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு கடைசியில் அவன் கண்டுபிடிச்ச இடம் தான் தமிழ்நாடு.
ம்
சென்னையில் இருக்காங்க அவன், சென்னையில் கொண்டு போய் ஊற்று, எத்தனை ஊசியை குத்துனாலும் ஆமாம் சென்னை ஊசிகள் ஓசியில் கொடுத்துறீங்கன்னா வரிசையில் நின்று குத்திட்டு போயிடுவான்.
ம் சென்னை வாசிகள். ஆ ம்
நம்ம மருந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரே இடம் மெட்ராஸ் தான்.
ம்
ஆப்பிரிக்கா என்ன ஆப்பிரிக்கன் கருப்பினத்தை விட இவங்க நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இன்னும் கேட்டீங்கன்னா நம்ம காசு கொடுத்து ஊசி போட்டு போனாங்க, அவன் ரொம்ப நல்ல மனுஷனுங்க அவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிஷீல்டை உலகத்திலேயே முதன் முறையாக எங்கே போட்டாங்கன்னா சென்னையில் தான் போட்டாங்க.
ம் ம் ம்
சென்னையில் போரூர் ராமச்சந்திரா மெடிக்கல் கல்லூரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கிளினிக்கல் ட்ரையல் பண்ணாங்க.
ம் ம்
இன்னும் சில மருத்துவமனைகளில் சென்னையில் பண்ண செய்யப்பட்டது.
ம்
அப்போ செய்யும்போது கொளத்தூர் பகுதியிலேருந்து ஒரு தொழிலதிபர், அந்த தொழிலதிபர் வந்து அவருக்கு, ஏன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய ஹைக்கு உருவாக்கிட்டாங்க.
ம்
இந்த ஊசி வந்து எல்லாருக்கும் உடனே கிடைக்காது, இதை வந்து தயார் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், இவ்வளோ பேருக்கும் எப்படி பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல, இவங்க எல்லாருக்கும் தயார் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி அரசாங்கம் பயங்கரமாக எடுத்துகிட்டு இருக்கு இப்படிலாம் சொல்லும்போது முன்னாடி ஊசி போடுறது யாரு அப்படிங்கிறது போட்டி வந்துச்சு.
டிமாண்ட் அந்த நேரத்தில் அது. ம் ம்
அப்போ ஒரு தொழிலதிபர் என்ன பண்ணுறாரு, கிளினிக்கல் ட்ரையல் தானே பண்ணுறாங்க, அங்கே நம்ம போனோம்னா ஃபஸ்ட்டு ஊசி நமக்கு கிடைச்சிரும்ல அப்படின்னு அவர் ரொம்ப சந்தோஷத்தில் அவர் போயிட்டு அந்த நான் வந்து ட்ரையலுக்கு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரையலுக்கு போகிறாரு.
ம். ம்.
ட்ரையலுக்கு போனோடனே ஒன்றாந்தேதி ஊசி போகிறாங்க. பதினோராந்தேதி காலைல அவர் எழுந்திருக்கல.
ம்.
பதினோராந்தேதி காலைல அவர் எழுந்திருக்கல.
எழுந்திருக்கல. ம்.
எழுந்திருக்கலன்னு எழுப்பினோம்னா ஒய்ஃப் வந்து அவருக்கு அடையாளம் தெரில.
ம்.
ஒய்ஃப் அடையாளம் தெரில. அவசர அவசரமாக ஆம்புலன்ஸ் வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம்.
கூட்டிகிட்டு போனால் மூளையில் பாதிப்பு ஏற்பட்டது, பிளட் கிளாட்டிங் ஆயிருக்கு, நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கு, ரத்தம் உறைதல் ஏற்பட்டிருக்கிறது, ஆ ரத்த உறைதல் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து என்செஃபலோபதி இந்த வயசில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ம். ரத்த உறைதல் அதை தான் சொல்கிறாங்க அவங்க. இப்போ இந்த இப்போ அதை தான் சொல்கிறாங்க. அதுதான்.
ஆனால் இவருக்கு என்செஃபலோபதி வருது.
ம். ம்.
எல்லாம் குழந்தைகளுக்கு வர வேண்டிய என்செஃபலோபதி. ஆனால் இவருக்கு எப்படி என்செஃபலோபதி வந்ததுன்னு தெரில. மேபி இந்த ஊசியை கூட காரணமாக இருக்கலாம் அந்த டாக்டர் சொல்கிறாங்க.
ம்.
சொன்ன உடனே இவர் என்ன பண்ணாரு, அவங்க ஃபேமிலியை ஸ்தம்பிச்சிச்சு. ஒரு பெரிய பிஸ்னஸ் கன்சல்டன்ட்.
ம். ம்.
அப்போ அவருடைய வருமானம், குடும்பம், பேக்ரவுண்டு, குழந்தைங்க எல்லாமே நிர்கதி ஆயிட்டாங்க. நிர்கதியான பிறகு அவங்க வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. எதற்கு? சீரம் இன்ஸ்டியூட் ஆஃப் இந்தியா, அப்புறம் அஸ்ட்ராஜெனிக்கா, எல்லா கம்பெனி, லண்டன் கம்பெனி எல்லாருக்கும் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க.
ம்.
இந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பான ஊசின்னு சொல்லி எங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு ஊசியை போட்டிங்க.
ம்.
அதிகபட்ச பக்க விளைவு லேசாக தலைவலி வரும், ஜுரம் வரும், காய்ச்சல் வரும், மாத்திரை குரோசின் மாத்திரை போட்டால் சரியாயிடும்னு சொல்லிட்டு தான் எங்கள்கிட்ட ஊசியை போடுறதுக்கு முன்னாடி சொன்னீங்க.
ம்.
ஆனால் நீங்கள் என்னங்க, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, பிரெயினில் பிளட் கிளாட் ஆகி என்னுடைய நரம்பு மண்டலமே செயலிழந்து போச்சு, அதனால் இதை எனக்கு நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு அஞ்சு கோடி ரூபா ஷூட் போடுறாரு.
ம். முடிஞ்சு போச்சு. ம். அஞ்சு கோடி ரூபாய் தரணும்.
ஷூட் பண்ண உடனே அந்த நிறுவனம் வந்து உட்காந்து யோசனை பண்ணிட்டு, படவா நீ அஞ்சு கோடிக்கா எனக்கு ஷூட் போடுற,
ம். நீ ஐயோயோன்னு கத்துனா நான் பத்து மடங்கு ஐயோயோன்னு கத்துவேன்.
கத்துறேன்டான்ட்டு என் நிறுவனத்திட்டேருந்து நீங்கள் ஏமாற்றி பணம் வாங்குறதுக்காக அந்த பொய் வழக்கை நீங்கள் தொடர்ந்து இருக்கிறீங்க, இந்த அவப்பெயரை ஏற்படுத்திட்டீங்க.
ம். நிறுவனத்துக்கு அவ பெயரை ஏற்படுத்துறீங்க.
மருந்து எவ்வளோ பெரிய மருந்து, ஒரு புனிதமான மருந்து கோவிஷீல்டு, அந்த புனிதத்தன்மையை நீங்கள் கலங்கப்படுத்திட்டீங்க. அதனால் நான் உங்களை சும்மா விட முடியாது, நான் நூறு கோடி ரூபாய் உங்ககிட்ட நஷ்டஈடு கேட்குறேன் அப்படின்னு அவன் நூறு கோடி ரூபா திரும்ப அவன் அடித்த உடனே என்ன அவன் ஒரு சாதாரண மனுஷன், முன்னாடியே அவனுடைய உடம்பு ஹெல்த் ஹெல்த் எல்லாம் இழந்து போச்சு.
அவன் நோட்டீஸ் அனுப்பிச்சான். ம். ம்.
இழந்துட்ட பிறகு நிறுவனம் திரும்ப மிரட்டுது, நூறு கோடி ரூபா எனக்கு நஷ்டஈடு கொடுக்கணும்.
ம்.
இந்த நிறுவனம் நூறு கோடியோட விட்டான், திரும்ப லண்டன் நிறுவனம் வந்துட்டு அவன் ஆயிரம் கோடி ரூபாய் கொடுறான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இழுத்து மூடப்பட்டது.
ம். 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 ம்.
அதாவது இந்த கோவிஷீல்டு போடப்பட்ட முதல் நோயாளருக்கே பிளட் கிளாட் ஆச்சு, முதல் நோயாளர்களுக்கே பிளட் கிளாட் ஆச்சு.
ம். ம். பிளட் கிளாட் ஆச்சு.
ஆனால் அதை எல்லாமே பூசி முழுகி நீங்கள் போயிட்டு இப்போ நெட்டில் கூகுளில் எடுங்க, நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு எடுங்க, கோவிஷீல்டு கிளினிக்கல் ட்ரையல் சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க.
ம். ம். ம்.
இல்லைன்னா Covishield clinical trial side effect Ramachandra medical college hospital அப்படின்னு ஒரு இந்த கீவேர்ட்ஸை மட்டும் போட்டு கூகுளில் அடிங்க, அந்த வழக்கு ஃபுல்லாக உங்களுக்கு வரும்.
ம். ம். ம்.
இதில் என்ன கூத்துனா, ஆங்கில இதழ்கள், சர்வதேச இதழ்கள், சர்வதேச மேகசின், எல்லா மேகசின்லையும் செய்தியாக வந்தது.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டின் செய்தி ஊடகங்கள் தமிழ் மட்டும் செய்தி வரல.
தமிழில் மட்டும் வந்துடல.
ஏன்னா தமிழ்நாட்டில் நடந்த செய்தி லண்டனில் வந்தது, அமெரிக்காவில் வந்தது, ஆஸ்திரேலியாவில் வந்தது, மெடிக்கல் மேகசின்ஸ் எல்லா மேகசின்லையும் வந்தது.
ம். வந்துருச்சுன்னா பரவாயில்ல தெரிஞ்சிருமே.
ஆனால் மேன்மை தாங்கிய தமிழ் ஊடகங்களில் மட்டும் இந்த செய்தி போடாமல் விட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா பொதுநலன் கருதி அதை போடலை.
ம்.
பொது நலன் கருதி போடலை, சரி, ஆமாம்.
பொது நலன் கருதி நான் போடலை.
இதுக்கு அடுத்த கட்டம் இன்னொரு விஷயம் நடந்துட்டு இருந்தது. என்னென்னா, தொடர்ச்சியாக வந்து ஒரு கட்டாயப்படுத்துறதுன்னு இருக்குல்ல, ரயில் நிலையத்துக்கு போனால் போட்டிருந்தால் தான் உங்களுக்கு டிக்கெட்டு, பஸ்ஸில் போனால் போட்டிருந்தால் தான் டிக்கெட்டு, எல்லா இடத்துக்கும் ஆதார் கார்டு மாதிரி ஊசி ஊசி ஊசின்னு சொல்லி ஒரு பெரிய நிர்பந்தம் பண்ணி கிட்டத்தட்ட போட்டு முடிச்சிட்ட பிறகு இப்போ வித்துட்ரா பண்ணுறதுல என்ன காரணம் தொடக்கத்தில் சொல்லப்பட்டதோ, பக்க விளைவுகள் வரும் அப்படின்னு சொன்னதோ, அது எதுவுமே எடுத்துக்காமல் போட்டு இன்றைக்கி இந்த மக்கள் எல்லாம் வந்து ஒரு பெரிய தவிப்பில் இருக்காங்க. என்ன பதில் யார் சொல்வது?
இது மருத்துவம் ஒரு காலத்தில் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது.
ம் அதை தான் இப்போ நம்ம பேச வரோம்.
மருத்துவம் ஒரு காலத்தில் அரசாங்கத்தின் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது.
ஆ ம்
இந்த தடுப்பூசிகள் அரசாங்கம் தயார் பண்ணுச்சு.
ஒரு காலத்தில்
தடுப்பூசியை பொறுத்தவரைக்கும் ஒரு காலத்தில் ஊட்டியில் தயார் பண்ணாங்க, கிண்டியில் தயார் பண்ணாங்க. இந்த மாதிரி இந்தியா முழுக்க பல்வேறான இடங்கள்ல தடுப்பூசி தயாரிக்கும் நிலையங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வச்சிருந்தாங்க.
ம் அவங்களுக்கெல்லாம் ஒரு பொறுப்பு அக்கறை இருந்தது.
அப்போது நம்ம ஆமாம், பில்கேட்ஸ் வராரு, இந்தியாவுக்கு வராரு.
நம்ம பதில் சொல்லுவோம் அப்படின்னு.
இந்தியாவுக்கு வந்துட்டு ஹெல்த் மினிஸ்டர் பார்க்க, அப்போ இருக்கிற ஹெல்த் மினிஸ்டர் பார்க்குறாரு. பார்த்துட்டு, சார் என்ன சார் நீங்கள் வந்து ஊட்டியில் கம்பெனி வச்சுருக்கீங்க, கிண்டியில் கம்பெனி வச்சுருக்கீங்க, இதில் மொத்தமாக எவ்வளோ சார் செலவாகுது, உங்களுக்கு எவ்வளோ செலவு சொல்லுங்கள் அப்படின்றாரு.
ம்
உடனே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு பட்ஜெட்டில் இவ்வளோ ஒதுக்குறேங்க தடுப்பூசி தயார் பண்ணுறதுக்கு, இதில் பத்து பர்சன்ட் என்கிட்ட கொடுங்க சார், இதில் பத்து பர்சன்ட் என்கிட்ட கொடுங்க, நைன்ட்டி பர்சன்ட் நீங்கள் வச்சிங்க, நைன்ட்டி பர்சன்ட் நீங்கள் வச்சிங்க, நான் விலை மலிவாக உங்களுக்கு தரேன்.
ம் ம் ம்
இவ்வளோ ஏன் காசு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, வேஸ்ட்டாக பொது கவர்மெண்ட் பணத்தை வேஸ்ட் ஆக்குறீங்களா நீங்கள், என்கிட்ட கொஞ்சோண்டு கொடுங்க சார், கொஞ்சம் கொடுத்தீங்கனாலே நான் இந்த தடுப்பூசியை ஃபுல்லாக சப்ளை பண்ணுறேன், எவ்வளோ வேணும் சப்ளை பண்ணுறேன், உங்களுக்கு என்ன கேட்குறீங்களோ நீங்கள் கேட்டுங்க, அரசாங்கம் என்ன கேட்குதோ அரசாங்கத்துக்கு கேட்டுங்க, அதிகாரிகள் யாராவது சொன்னாங்கன்னா அதிகாரிகள் கேட்க சொல்லுங்கள், எல்லாருக்கும் செஞ்சுருவோம், மக்களுக்கும் செஞ்சுருவோம், நல்லா செஞ்சுருவோம் சார் அப்படின்னு பில்கேட்ஸ் வந்து பேசுகிறார்.
ம் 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 ம்
பில்கேட் பேசுகிறாரு. பேசின உடனே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தடுப்பூசி தயாரிக்கும் நிறுவனங்கள் இழுத்து மூடப்படுகிறது ஒரே நாளில்.
ம் ம் ஒரே நாளில் ஒரே உத்தரவில் இழுத்து மூடிட்டாங்க எல்லாமே.
ஒரே நாளில் வேக்சின் இண்டஸ்ட்ரி எல்லாமே மூடுறாங்க.
ம் மக்களுக்காக இனி இவங்க சோதனை பண்ணக்கூடாது, இவங்க மருந்து தயாரிக்கக்கூடாது, தனியாருக்கு கொடுத்தா போதும்.
சரி, இந்தியாவில் மட்டும்தான் இது நிகழ்ந்ததா அப்படின்னீங்கன்னா இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க நிகழ்ந்தது.
ம் ம் உலகம் முழுக்க இதுதான் நடக்குது.
என்ன கேட்குறேன்னா, நீ ஆயிரம் ரூபாய்க்கு தயார் பண்ணதை நான் ஐம்பது ரூபாய்க்கு தரேன் சார், உங்களுக்கு வேற என்ன வேணும், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம் ம் ம்
ஐம்பது ரூபாய்க்கு நான் தராங்கும் போது நீங்கள் ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, வெட்டியாக செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க, மிச்சம் தொள்ளாயிரம் ரூபாய் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இருக்குது, என்ன வேணாலும் கேளுங்க நான் உங்களுக்கு தரேன் அப்படின்ன உடனே எல்லா அரசாங்கங்களும், உலகத்தில் இருக்கிற எல்லா அரசாங்கங்களும் ஆன்னு வாய்ப்பழக்கிறான், ஆன்னு வாய்ப்பழக்கிறான்.
ம் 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 ஒரு ஒரு இடத்துலையும் பல ஆயிரம் கோடிகள், பல லட்சம் கோடிகள் வர்த்தகம் இதுக்குள்ள இருக்குது.
வர்த்தகம் பழக்கிறான்.
அதனால வாயை பலந்துக்கிட்டாங்க. சரி.
எல்லாம் உலகத்தில் இருக்க எல்லா வேக்சின் கம்பெனியும் இழுத்து மூடப்படுகிறது. அரசாங்கம் நடத்தி வந்த எல்லா வேக்சின் கம்பெனி, அது பங்களாதேஷாக இருக்கலாம், பாகிஸ்தானாக இருக்கலாம், இலங்கையாக இருக்கலாம், எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய வேக்சின் கம்பெனியும் இழுத்து மூடுறானுங்க.
ம்
மூடிட்டு ஒற்றை நிறுவனங்கள் இல்லை ரெண்டு நிறுவனங்கள் இல்லை அதிகபட்சம் நாலு நிறுவனம் உலகம் முழுக்க.
ம் ம்
இந்த நாலு பேரும் கூட்டாளிகள், நாலு பேரும் கள்ள கூட்டாளிகள்.
ம் ம்
இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஊட்டியில் ஒரு வேக்சின் தொழிற்சாலை இருக்கிறது அப்படின்னு சொன்னால், ஊட்டியில் எனக்கு தெரிஞ்ச ஆள் யாரோ ஒருத்தன் இருப்பான், தமிழ்நாட்டு விஞ்ஞானி யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க, கர்நாடகாவிலேருந்து ஒருத்தன் இருப்பான், கேரளாவிலேருந்து ஒருத்தன் இருப்பான்.
ம் ம் ம்
அப்போ இருக்கின்ற போது மக்களுக்கு விரோதமான ஒரு செயல் அங்கே செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் செய்ய விடுவானா?
கிட்டத்தட்ட வெளியே விட மாட்டாங்க, வெளியே தெரிஞ்சிடும்.
விட மாட்டாங்க. கிளினிக்கல் ட்ரையல் அப்படிங்கும்போது அந்த ட்ரையலையும் கொஞ்சம் நேர்மை இருக்கும், அதிகபட்ச நேர்மை இல்லைன்னா கூட கொஞ்சம் நேர்மை இருக்கும்.
ம்
இல்லை நாலு பேரில் ஒருத்தவனாவது வந்து வெளியில் சொல்லிடுவான், ஒருத்தவனாவது வெளியில் சொல்லிவிடுவான், அந்த மாதிரி ஒரு ஊசி தயார் பண்ணுங்க, இது அவ்வளோ நல்லா இல்லை, எஃபிஷ எஃபிகசி சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் ஆளுங்கட்சி தொழிற்சங்கம் இருக்கும், எதிர்கட்சி தொழிற்சங்கம் இருக்கும்.
ம்
அட்லீஸ்ட் எதிர்கட்சி தொழிற்சங்கமாவது அந்த பிரச்சனையை வெளியில் கொண்டு வரும். அப்போ உண்மை மக்களுக்கு வந்து சேர்ந்துடும், வந்து சேர்ந்துருங்களா?
ம்
அப்போ இது வந்து இது வரைக்கும் அரசாங்கம் நடத்திய தொழிற்சாலைகள், அதாவது தடுப்பூசி தயாரிக்கும் தொழிற்சாலைகள்.
ம்
இப்போ நீங்கள் வந்து அஸ்ட்ராஜெனிக்காவோ இல்லைன்னா மஸ்ட்ராஜெனிக்கா ஒரு நிறுவனம் உலகம் முழுக்க ஒரு தடுப்பூசியை போடுறாங்க. அந்த தடுப்பூசியை சரியான டைம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொரோனா காலத்தில் நீங்கள் வந்து ஆய் கழுவ போனீங்கன்னா கூட வேக்சின் சர்டிஃபிகேட் காட்டணும். ஒரு கலெக்டர் வந்து பஸ்ஸில் ஏறினவங்களாம் இறக்கி விட்டு போனார். தேனியில் ஒரு கலெக்டர் பஸ்ஸில் இறக்கி விட்டு, நீ ஊசி போடாமல் எப்படி என் பஸ்ஸில் நீ ஏற முடியும் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அதை விட டெக்னிக்கலாக ஒரு ஹெல்த் செக்ரட்டரி ஒருத்தர் சொன்னார், நீங்கள் வீட்டில் இருக்கின்ற போது தடுப்பூசி போடவில்லை என்றால் நாங்கள் உங்களை கேட்க மாட்டோம், ஆனால் வீட்டிலிருந்து பொது இடத்திற்கு சாலையில் நடக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஊசி போட்டால் தான் எங்கள் சாலையில் நீங்கள் நடக்க முடியும் அப்படின்னு அவர் ரொம்ப புத்திசாலியார், உலகத்தின் ஆகச்சிறந்த புத்திசாலி அவர்.
ஆமாம், விளக்கு ரொம்ப புத்திசாலியாக பேசணும்.
அவர் அப்படிலாம் விளக்கம் சொன்னார்.
ம்
சரி, அதெல்லாம் ஓகே. இந்த ஊசியில என்ன இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும், தெரியாதா? தெரியாது. ஊசி ட்ரையலும் நீங்க பண்ணவே இல்லை.
ம் இல்லை, நேரடியாக எல்லாம் வந்து போட்டாங்க.
பண்ணீங்களா? பண்ணலை. ஊசியில என்ன பொருள் இருக்கு உங்களுக்கு தெரியுமா?
ம்
தெரியாது. ஊசி போட்டால் உங்களுக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன நடக்கும் உங்களுக்கு தெரியுமா?
ம்
தெரியாது. ரெண்டு வருஷம் கழிச்சு என்ன நடக்கும் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
அதுவும் தெரியாது, எதுவுமே தெரியாது.
அப்ப எவனோ ஒரு தனி நபர், எவனோ ஒருத்தன் இங்கிலாந்துலேருந்து வந்து, எவனோ ஒருத்தன் அமெரிக்காலேருந்து இருந்து, எவனோ ஒருத்தன் ஜெர்மன்லேருந்து வந்து ஒரு ஊசி உங்க நாட்டு மக்களுக்கெல்லாம் போடுறான் அப்படின்னு சொல்லுகின்ற போது நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு அவன் பேச்சை கேட்டுட்டு எல்லாரும் ஆதார் கார்டை வாங்கிட்டு நீங்கள் ஊசியை குத்தி குத்தி விட்டீங்கன்னா நாளை இந்த ஊசியை வந்து நாளைக்கு இவர்களுக்கெல்லாம் கேன்சர் வர வேண்டும், இவங்களுக்கெல்லாம் கேன்சர் வர வேண்டும்.
ம் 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 கேன்சர் வர வேண்டாம். ம்
கேன்சர் வந்ததுன்னா நம்ம நாளைக்கு தயார் பண்ணுற ஊசி, நாளைக்கு தயாரிக்கக்கூடிய மாத்திரை விற்கலாம் அப்படின்னு இதுலேயே கேன்சர் கேன்சர் ஆன்டிஜன், கேன்சர் உருவாக்கக்கூடிய ஒரு பொருளை, கேஸ்ட்ரோஜெனிக் பொருளை இது உள்ளே போட்டிருந்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம் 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 ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது.
என்ன பண்ண முடியும்? உங்கள் நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகையும் நான் போடுறேன்,
ம்
என்ன பண்ணுவீங்க?
ம்
ஆனால் நடந்ததுங்க, இது உண்மை.
ம்.
இப்போ நான் சொல்கிற விஷயம் அயோக்கியத்தனம் நடந்திருக்கு.